சென்னை ஆர்கே நகரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரணம் பெற வந்த சிறுபான்மை மக்களை திமுக நிர்வாகி அநாகரிகமாக பேசிய நிலையில் அவர்களுக்கு அதிமுக சார்பில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் கே ராஜேஷ் உதவிக்கரம் நீட்டியுள்ளார். சென்னை ஆர்கே நகரில் சில நாட்களுக்கு முன்பு வெள்ள பாதிப்பு குறித்து கேள்வி எழுப்பிய ஒருவரை திமுக எம்எல்ஏ எபினேசர் உள்ளிட்டோர் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கினர். அதன் பின்னர் ஆர்கே நகருக்கு உட்பட்ட நேதாஜி நகரில் நிவாரணம் பெற வந்த சிறுபான்மை மக்களை திமுக நிர்வாகி நேதாஜி கணேசன் அநாகரிகமாக பேசினார். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நிவாரணத்திற்காக அவமானப்படுத்தப்பட்ட இஸ்லாமிய பெண்களை சந்தித்த அதிமுக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளார். அதன்படி பாதிக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அப்போது முக்கிய கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.